வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகள் பொதுமக்களிடமிருந்து வந்திருக்கக்கூடிய வானிலை குறித்த சந்தேகங்களை, வினாக்களை, சந்தேகங்களை தீர்க்கும் விரிவான வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூலை 27 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். கேள்விகளை பார்ப்போம். கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலி தென்காசி மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வினா, எங்களுக்கு ஒரு 25 நாள் இடைவெளி கொடுத்தால் நன்றாக இருக்கும், விவசாய பணியை தொடக்க முடியவில்லை, தென்மேற்கு பருவமழை இடைவெளி கொடுக்குமா? இப்பொழுது வரைக்கும் கேள்வி. அச்சமூட்டும் மழையாக இருக்கிறது, பணியை தொடக்க முடியவில்லை என்ற ஒரு கேள்வி. அடுத்தது பாலக்காட்டு கணவாய், பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை. பொள்ளாச்சி கூட உடுமலைப்பேட்டை கூட பெரிய பிரச்சனை கிடையாது. பாலக்காட்டு கணவாய், பொள்ளாச்சி வடக்கு, வட கிழக்கு இந்த பகுதிகளில் தொடர்ச்சியாக பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழையும் இடைவெளி வேண்டும் என்கின்ற ஒரு கேள்வி. எப்பொழுது இடைவெளி கிடைக்கும்? அடுத்தது பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களில் இருந்தும் எங்களுக்கு மழை பெய்யுமா, எங்களுக்கு மழை பெய்யுமான்னு எல்லா மாவட்டத்திலிருந்தும் எல்லா கிராமங்களிலிருந்தும் கேள்விகள் வந்த வண்ணமே இருக்கு. காற்று பகுதின்னு இல்லை, எந்த பகுதிக்குமே மழை இல்லை. காரணம் என்னன்னா, தென்மேற்கு பருவமழை ஆகஸ்ட்ல தான் தீவிரமாக இருக்கும். அது எல்லாமே ஜூன் ஜூலைல தீவிரமாகி மழையெல்லாம் பொழிந்து கேரளாவில் அணையெல்லாம் நிரப்பி உபரி நீர் எல்லா அணையிலிருந்தும் திறந்து விடப்பட்டிருக்கிறது. கேரளா மேற்கு தொடர்ச்சி மலையில் அரபிக்கடலுக்கும் போகுது, வங்கக்கடல் பகுதியை நோக்கி பிற, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையோட தமிழ்நாட்டின் அணைகளுக்கும் தண்ணீர் வருகிறது. ஆக எல்லா அணைகளும் நிரம்பி இருக்கு. நிரம்பாத அணையும் கொஞ்சம் தான் நிரம்ப வேண்டியிருக்கு. அதுவும் இன்னும் 2-3 நாள்ல நிரம்பிடும். உள்ள அணைகள் கண்டிப்பா வடகிழக்கு பருவமழை காலத்துல செப்டம்பர் மழையில நிரம்பிடும். அது எந்த கவலையும் வேண்டாம். இப்போ தென்மேற்கு பருவமழை இடைவெளி கிடைக்குமா அப்படிங்கிற கேள்வி. உறுதியாக இடைவெளி கிடைக்குங்கிறது தான் நம்முடைய தலைப்புச் செய்தியே. நேற்று முன்தினம் மழை பெய்யும் பொழுது நேற்று அதிகரிக்கும்னு சொன்னோம், அச்சமடைந்தீர்கள். அதிகரித்தது. 26 சென்டிமீட்டர் மழை அவலாஞ்சில பொழிந்திருக்கு.
இந்த நிலையில நேற்றைய மழைப்பொழிவு தீவிரம் குறையும்னு சொல்லியிருக்கிறோம். இன்று நேற்றைய மழையில பாதியாக குறைந்துடும். நாளை இன்றைய மழையில பாதியாக குறைஞ்சிரும். 28, 29ஆம் தேதி முற்றிலுமாக நின்று போய்விடும். சும்மா சாரல் எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கும், லேசான மழை, இடிமழை பொழிவு போல இருக்கும், வெப்பச்சலன மழை பொழிவு போல இருக்கும். ஆக இன்றைக்கு மழை நேற்றில் பாதி, நாளைய மழை இன்றில் பாதியாக இருக்கும். அப்போது நாளை மறுதினத்திலிருந்து உங்கள் விவசாய பணியை தொடக்கலாம். எத்தனை நாள் வரைக்கும்? 12ஆம் தேதி வரைக்கும். சார் அப்போ மழையே இல்லையா? அப்படி அல்ல. வங்கக்கடல்ல இலங்கையை ஒட்டிய வளிமண்டலத்தில் தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதியில் இந்த வடகிழக்கு பருவமழை காலத்தில் உருவாகக்கூடிய தாழ்வு நிலைகள், தாழ்வு பகுதிகள் உருவாகக்கூடிய இடத்துல வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாக போகுது. வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகி தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தாது, வெப்பச்சலன மாலை இரவு இடிமழை பொழிவை தீவிரப்படுத்த போகிறது. அதாவது 3500 3000 மீட்டர் உயரத்தில், 3.5 கிலோமீட்டர் உயரத்தில் முதல்ல காற்று சுழற்சி இந்த 29, 30ஆம் தேதி இலங்கைக்கு தென்கிழக்கே உருவாகும். நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல்ல இலங்கைக்கு கிழக்கே தான் ஒரு குறிப்பிட்ட பகுதி நில வளிமண்டலத்தில் அப்படியே சுழலும். சூரியன் குத்துக்கதிர் தெற்கே வர்றதுனால கடல் வெப்பம் உயர்ந்திருக்கு, வளிமண்டல சுழற்சிகள் உருவாகும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அது ஆகஸ்ட் இறுதியிலேருந்து நம்ம எதிர்பார்த்தோம், ஆகஸ்ட் முற்பகுதியிலே வரப்போகுது. இதனால வரக்கூடிய முதல் வாரத்திலேயே வளிமண்டல சுழற்சி உருவாகி படிப்படியாக 3500 மீட்டர்லேருந்து 3000 மீட்டராகவும், பிறகு 2000 மீட்டராகவும், பிறகு 1500 மீட்டராகவும் இறங்கி வந்து கீழடுக்கு இடையடுக்கு சுழற்சியாக மாறிடும். கீழடுக்கு சுழற்சியாக ஆந்திர பிரதேசம் போகும். இரண்டாக பிரிந்து அரபிக்கடலுக்கும் போக போகுது காற்று சுழற்சி. ரெண்டு பாற்றை பிரிஞ்சு அரபிக்கடலுக்கு ஒரு சுழற்சி, ஆந்திர பிரதேசத்துக்கு ஒரு சுழற்சி போயிடும். தமிழ்நாட்டுக்கு வராது. தமிழ்நாட்டுக்கு எப்பொழுது வடகிழக்கு பருவமழை காலத்தில் தான் வரும். இருந்தாலும் வளிமண்டல சுழற்சியாக இருந்து தமிழ்நாட்டு கரைக்கு அப்பால் வளிமண்டலத்தில் தமிழ்நாட்டு கரைக்கு மேலும் இருந்து தமிழ்நாட்டு தரைக்கு மேலும் அமைந்து தென்மேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்பச்சலன இடிமழை, அதாவது வேகம் குறைந்த தென்மேற்கு பருவக்காற்று, அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து அது கிழக்கு நோக்கி வரும் பொழுது கிழக்கு கரையோரம் வங்கக்கடலோரம் இருக்கக்கூடிய அந்த வளிமண்டல சுழற்சி குளிர்வித்து உடனடியாக மழைப்பிடிப்பு ஏற்படுத்தும். மாலை இரவு இடிமழை பிடிப்பு தொடங்க போகுது. அது படிப்படியாக 2ஆம் தேதிக்கு மேலே தென் மாவட்டத்துக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்குமே கொடுக்கும். அதாவது தென்மேற்கு பருவமழை நின்றுவிடும். அதாவது நாள் முழுவதும் பெய்த மழை, நாள் முழுவதும் சாரலாக பெய்த மழை, குளிர் காற்றாக வீசிய மழை, குளிர்ந்த சீதோஷ நிலையெல்லாம் மாறி வெயில் வானிலை வந்துடும். வெயில் வானிலை எப்பயிலிருந்து? இந்த 29ஆம் தேதியிலிருந்து வெயில் வானிலையாக மாறி வெயிலால் அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் லேசாகி மேலெழுந்து, காற்றும் லேசாகி மேலெழுந்து, கீழே ஒரு குறைந்த அழுத்தம் உருவாக, குறைந்த அழுத்தம் காற்று சுழற்சி உள்ளே கொண்டு வர, குறைந்த அழுத்த பகுதிக்கு அந்த நீராவி காற்று கொண்டு வந்து குவிய, நீராவி காற்றை மேலடுக்கு சுழற்சி குளிர்விக்க மாலை இரவு இடிமழை பொழிவை தொடக்க இருக்கிறது. இப்போ 29, 30, 31லேயே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். ஆனால் 1ஆம் தேதி 2ஆம் தேதி டெல்டா மற்றும் வடகடலோரத்துக்கெல்லாம் கொடுக்க தொடங்கினோம். 3ஆம் தேதி 4ஆம் தேதியெல்லாம் பரவலான மழைப்பொழிவு. 5, 6, 7, 8, 9, 10, 11, 12ஆம் தேதியெல்லாம் தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்குமான மழைப்பொழிவு. ஆனால் எல்லோருக்கும் முதல் நாள் பெய்கிற அன்னைக்கே கிடைச்சிடாது. திடீர்னு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா பெரம்பலூரில் பெய்யும், ஐயோ திண்டுக்கல்ல பெய்யலையே, இது பெய்யாதுன்னு நீங்கள் அவநம்பிக்கை கொண்டு விடக்கூடாது. அங்கே பெய்து விட்டது, இங்கே பெய்து விட்டது, நமக்கு பெய்யவில்லை என்ற மனவேதனைப்படக்கூடாது. சொன்னது போல் வந்து விட்டது, ஆகா இறங்கி விட்டது, வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு வந்து விட்டது, திண்டுக்கலுக்கும் ராமநாதபுரத்திற்கும் தூத்துக்குடிக்கும் அடுத்து வரப்போகிறது என்று நினைத்து கொண்டிருக்கணும். ஆக நமக்கு இப்ப ஒதுக்குகிறது, இது அப்படித்தான் ஒதுக்கும், இது பெய்யாது என்ற நம்பிக்கை கூடாது. கண்டிப்பாக 12ஆம் தேதிக்குள் உங்களுக்கு ஓரிரு நாள் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஓரிரு நாள் குறைந்தபட்சம், ஓரிரு நாள் குறைந்தபட்சம், ஓரிரு நாள். சில இடங்கள்ல தினசரி மாலை வந்தால் மழை வந்துடும். சில இடங்கள்ல இப்போ 1ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரைக்கும் 12 நாளும் சில இடத்துல மழை இருக்கும். தூறல் சாரல், ஒரு நாள் மிதமா, ஒரு நாள் லேசா, ஒரு நாள் கனமா. சில இடங்கள்ல 11 நாளும் மழை இருக்கும். சில நாள் 10 நாள் மழை இருக்கும். சில இடங்கள்ல 9 நாள் மழை இருக்கும். சில இடங்கள்ல 8 நாள், 6 நாள், 5 நாள், 7 நாள், 5, 6 நாள், 5 நாள், 4 நாள், 3 நாள், 2 நாள், 1 நாள். கண்டிப்பாக ஒரு நாளாவது உங்களுக்கு நல்ல மழை பொழிவை கொடுக்கும். இதுவரை மழை பெய்யாத இடங்களுக்கு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக எல்லா கேள்விக்கும் இதில் விடை வந்துடும். எல்லா கேள்விக்கும் விடை வந்திருக்கும். மாலை இரவு தான். அறுவடை விவசாயிகள் அச்சப்படக்கூடாது. முற்பகல்ல மழை இருக்காது. அதிகாலையில் கடலோர மழை இருக்கும். அதிகாலையில் ஆங்காங்கே மழை இருந்தாலும் காலை வந்ததும் விலகிடும். மீண்டும் மதியத்திலிருந்து மழை பிடிப்பை தொடங்கும். மாலை இரவு நள்ளிரவு அதிகாலையில் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் கொடுக்கும். மீண்டும் காலை வந்ததும் விலகிடும். மீண்டும் மதியத்துக்கு மேலே மழை வரும். இப்படியே நாட்களை கடத்தும் 12ஆம் தேதி வரைக்கும். அந்த காற்று சுழற்சி கீழுக்கு சுழற்சியாக மாறி பிறகு காற்றழுத்த தாழ்வு நிலையாக ஆந்திர பிரதேசம் ஒடிசா போய் அப்படியே உள்ளே போகும், தீவிரமடைந்து அப்போ தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தீவிரமடையும். கேரள கடலோரமும் இந்த காற்று சுழற்சி ஒரு பகுதி பிரிந்து செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே குமரி கடல் வழியாக கேரளாவுக்கும் போக போகுது. தமிழ்நாட்டின் கடலோரத்துக்கு அப்பால் இருந்து வளிமண்டல சுழற்சியாக இருந்து கொண்டு அப்படியே ஆந்திர பிரதேசத்துக்கும் போக போகுது. இது எல்லாமே இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் விரைவிலே நடக்க இருப்பதை சொல்வார்கள். பொறுத்திருந்து பாருங்கள். ஆகவே நாம் முன்கூட்டியே அறிவிக்கிறோம், ஆகஸ்ட் முதல் வாரத்தில் வளிமண்டல சுழற்சி வழக்கத்திற்கு மாறான சுழற்சி. இது வழக்கத்திற்கு மாறான சுழற்சி. வடகிழக்கு பருவமழை காலத்திலிருந்து இதுமாதிரி சுழற்சிகள் உருவாகும். பெரிய அளவில் கொட்டி தீர்த்து பாதிக்கும் என்று நினைத்து விட வேண்டாம். பெய்யும் இடத்துல சில இடங்களில் கனமழையும் இருக்கும், லேசாகவும் இருக்கும், மிதமாகவும் இருக்கும், ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும். ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்கள் அடுத்தடுத்த நாள் பெய்யும். நமக்கு பெய்யவில்லையே என்று ஆதங்கம் வேண்டாம். 10 நாட்கள், அந்த 10 நாள் பொறுமையாக இருக்க வேண்டும். உங்களுக்கும் பொழியும், அப்படித்தான் சொல்ல முடியும். ஆனால் அன்றைக்கு நாட்கள்ல அல்லது நாட்கள் நெருங்க நெருங்க ஓரளவு துல்லியமாக சொல்ல முடியும் எங்கே எப்பொழுது மழை என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை இருந்து விவசாயம் செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.